தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் சாயர்புரம் தெருவில் பேரூராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு புது சுப்பிரமணியபுரம் வேலாயுதபுரம் இந்த பகுதியில் வந்து பேவர் பிளாக் கல் அமைக்கிற திட்டத்தில் வந்து இந்த பகுதியை சாலை பகுதியை டேமேஜ் ஆக்கி இந்த வரையும் எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. கிட்டத்தட்ட 1.5 மாதம் மேலாகியும் உடைச்சி போட்ட பகுதி அப்படியே கிடக்குது. இதனால் முதியோர்லேருந்து சிறுவர்கள், கண் பார்வையற்றோர், பள்ளி மாணவர்கள், வாகன ஓட்டிகள் யாருமே இதை பயன்படுத்த முடியல.
நாங்கள் இந்த ரோட்டில் இருந்து இன்னும் தண்ணி கூட எடுக்க போக முடியாமல் நாங்கள் இந்த விவசாயிகள் நாங்கள் என்ன வேலை செய்ய முடியுது? ஒரு வேலையும் செய்ய முடியல. பச்சை புள்ளைய உளுந்து கையை காலை முறிக்குவ, அதுக்கும் நாங்கள் பாடு பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி இந்த சாயல்புரம் பஞ்சாயத்து எங்களுக்கு இப்படி ரோட்டை உடச்சி போட்டு இப்படி இருந்தால் என்ன ஆதாரம் எங்களுக்கு இருக்குது? ஒரு உயிரே போயிட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது. சாயல்புரம் பஞ்சாயத்து இது நடவடிக்கை எப்படி எடுத்து எங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எங்களுக்கு எடுக்க விடணும்.
எனக்கு கண் பார்வை தெரியாது. நான் ரோட்டில் நடமாட முடியல. ரோடு உடச்சி போட்டு ரோடு உடச்சி 1.5 மாதம் ஆச்சு. எனக்கு 3 ஊனமுற்ற குழந்தைங்க. என் குழந்தைகளோட வீட்டை விட்டு வெளியே வர முடியல. நான் கீழே விழுந்து எனக்கு 2 கால்லையும் டேமேஜ் ரெடியாக டேமேஜ் வெட்டி பிளந்து டேமேஜாக இருக்குது. ஒட்டு போட்டு வச்சுருக்கேன்.
இது சார்ந்து நம்ம வந்து மாவட்ட ஆட்சியர், EO அவங்களோட வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் எடுக்கிறோங்கிறாங்க. நேரடியாக உங்களை வந்து பார்க்குறோங்காங்க. மற்றபடி எந்த இதுவுமே பண்ணலை. இது வந்து டவுன் பஞ்சாயத்துடைய இது திட்டத்தில் இருக்குது. அதனால் இந்த மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, இதை உடனே இந்த கல் அள்ளணும், மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த உடனே சீர் செஞ்சு கொடுக்கணும்.